இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். மகனும் அவர் யாருக்கு வெளிப்படுத்த வேண்டுமென்று விரும்புகிறாரோ அவர் மன்றி வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். தூய கார்மேல் அன்னை திருவிழா நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது தூய கார்மேல் அன்னையை நினைவுகூர அழைப்பு விடுக்கிறது. ஒன்று அரசர்கள் பதினெட்டாம் அதிகாரத்திலே இறைவாக்கினர் எலியா பாகால் இறைவாக்கினர்களை வென்றெடுத்தார். போலி இறைவாக்கினர்களை கார்மேல் மலையில் வெற்றி கொண்டார். இறைவாக்கினர் எலியா இந்த கார்மேல் மலையில்தான் வாழ்ந்தார் என்று சொல்லப்படுகிறது. அந்த பின்னணியை கொண்ட கார்மேல் மலையில் ஏறக்குறைய பனிரெண்டு பதிமூன்று நூற்றாண்டுகளிலே துறவிகள் கூடி வாழ்கின்றார்கள். அவர்கள் தங்களுக்கென்று ஒரு ஆலயத்தை எழுப்புகிறார்கள். அன்னை மரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த ஆலயம் கார்மேல் அன்னை ஆலயம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த துறவிகளில் ஒருவர் புனிதர் சைமன் ஸ்டாக். இவருக்கு கார்மேல் அன்னை காட்சி கொடுத்து உத்தரியத்தினுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறார்.
அன்றிலிருந்து உத்தரியம் அணிந்தால் மரியாளின் சிறப்பான பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை, ஒரு பக்தி முயற்சி பரவத் தொடங்குகிறது. எப்படி போலி இறைவாக்கினர்களை இந்த மலையில் எலியா வென்றாரோ அதுபோல தீமையை வென்றெடுப்பதற்கு அன்னை மரியாள் நமக்கு உதவி செய்வார் என்பதை அடையாளப்படுத்துகிறது. எபிரேய மொழியிலே கார்மேல் மலை என்றால் பூந்தோட்டம் என்று அர்த்தம். ஆம், அன்னை மரியாள் ஒரு பூந்தோட்டம். அவர் மென்மையும் அதே வேளையிலே நம் ஒவ்வொருவரையும் அன்பாலும் ஈர்க்கக்கூடிய ஒரு தாய். அந்த அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளுக்கு உதவி செய்வதற்கு மலை நாட்டிற்கு விரைந்து சென்றார் என்று பார்க்கிறோம். ஆம், அந்த தாய் கார்மேல் அன்னை இன்று நம் ஒவ்வொருவருக்காகவும் உதவி செய்வதற்காக ஆவலாயிருக்கிறார். அருள் நிறைந்த மரியே வாழ்க என்று விவிலியத்தின் அடிப்படையிலே அந்த அன்னை மரியாளிடத்திலே நாம் ஜெபிக்கிற பொழுது அவர் தன்னுடைய திருமகன் இயேசுவிடத்திலே நமக்காக, நம்முடைய குடும்பத்திற்காக வல்லமையோடு பரிந்து பேசுவார். இறைவாக்கினர் எலியா போலியான மனிதர்களையெல்லாம் இந்த கார்மேல் மலையிலே வென்றெடுத்தது போல போலியானவற்றை பொய்யானவற்றை வென்றெடுப்பதற்கு அன்னை மரியாள் கார்மேல் அன்னை நமக்கு உதவி செய்வார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? மலைகளின் ஆண்டவர் இதோ மலைகளிலிருந்து நமக்கு உதவி வரும். ஏனென்றால் மலை உச்சியில் இறைவனுடைய பிரசன்னம் இருக்கிறது என்று நாம் விசுவசிக்கிறோம். ஆம், விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்று நம் ஆண்டவர் இயேசு நமக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறார். அந்த இறைவன் விண்ணில் இருப்பவர் நம் மத்தியிலும் பிரசன்னமாக இருக்கிறார். உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்னவர் நம் மத்தியில் இருக்கிறார். எங்கே இயேசுவின் பெயரால் நாம் கூடி வருகிறோமோ, ஒன்றாக இணைந்து வருகிறோமோ, அங்கே நம் மத்தியில் இயேசு கிறிஸ்து பிரசன்னமாக இருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஆண்டவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற மேலான எண்ணத்தோடு ஒரு பொழுதும் பிறரை ஏமாற்றாமல், போலியான நடிப்பான பொய்யான வாழ்க்கை வாழாமல் கடவுளுக்கு உகந்தவராய் இருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இறைவன் உங்கள் மீது இரக்கம் கொள்வார், உங்கள் மத்தியில் இறங்கி வருவார்.
அதுதான் கார்மேல் மலையிலே இறைவாக்கினர் எலியாவுக்கு நடந்தது. அத்தனை போலி இறைவாக்கினர்களையும் வென்று வெற்றி வீரராய் அவர் திகழ்வதற்கு ஆண்டவர் இறங்கி வந்தார். ஆம், நம்முடைய சோதனைகள், வேதனைகள், துன்பங்கள் எல்லாவற்றிலுமிருந்து நாம் விடுதலை பெறுவதற்கு ஆண்டவர் நம் மத்தியில் இறங்கி வருவார். நாம் உண்மையோடும் நேர்மையோடும் இருக்கிற பட்சத்திலே. அதே போல அன்னை மரியாள் நம் ஒவ்வொருவருக்காகவும் பரிந்து பேசக்கூடியவராக இருக்கின்றார். நம்மை தேடி வந்து நமக்கு உதவி செய்யக்கூடியவராய் இருக்கின்றார். நாம் அவர் மீது கொண்ட பக்தி, நாம் அவர் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை நிச்சயமாக அவருடைய வல்லமையான பரிந்துரையை நமக்கு கொடுக்கும். அந்த பரிந்துரை நம்மை, நம் குடும்பங்களை ஆசீர்வதிக்கும். இதோ உத்தரியம் அணிந்து அன்னையினுடைய அருளை, ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த உத்தரியம் அணியக்கூடிய, அணிந்து கொள்ளக்கூடிய ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி விடுவோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எத்தனையோ ஆடம்பரமான காரியங்களுக்கெல்லாம் நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். பக்தி காரியங்களுக்கு, ஆன்மீக காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுப்போம். ஆண்டவருடைய வார்த்தையில் நடப்பதற்கு, அவரை நாம் தேடுவதற்கு உதவி செய்யக்கூடிய எந்த காரியத்திலும் நாம் நம்முடைய பிள்ளைகளை ஈடுபடுத்துவோம். நிச்சயமாக அவர்கள் கடவுளுக்கு உகந்தவர்களாக ஒரு பூந்தோட்டமாக இருப்பார்கள். இறைவாக்கினர் எலியா இதோ நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு மிகச்சிறந்த முன் உதாரணமாக இருக்கின்றார். இறை மனிதர்களை அவர் ஒருபொழுதும், கடவுள் ஒருபொழுதும் கைவிட மாட்டார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாக இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வாரும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்போர் நம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இதோ கார்மேல் அன்னையுடைய திருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே அந்த சபையை சார்ந்தவர்களையெல்லாம் ஆசீர்வதியும். ஆண்டவரே, நாங்களும் அன்னை மீது கொண்டிருக்கக்கூடிய பக்தியின் பொருட்டு எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வாரும். இதோ இந்த நாளில் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. எங்களுடைய பயணங்களில் உம்முடைய மேலான பாதுகாப்பை கொடுப்பீராக. உம்முடைய உடனிருப்பு, உம்முடைய பிரசன்னம் எங்களை வழிநடத்த மட்டும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் கடன் பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், வழக்குகளோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வெற்றியை தாரும், விடுதலையை தாரும் ஆண்டவரே. குடும்பங்கள் பிளவுபட்டு கிடக்கக்கூடிய நிலையிலே குடும்பங்களை நீர் ஒன்றாய் இணைப்பீராக ஆண்டவரே. இதோ எத்தனையோ பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் விரும்பும்படியான எதிர்கால வாழ்வை ஆசீர்வதித்து கொடுப்பீராக. குடி போதைக்கு அடிமையாயிருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையாக விடுதலை பெற வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து வளரும்படியாக மேலான பாதுகாப்பை அவர்களுக்கு நீர் தரும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உமக்கு உகந்ததாய் இருப்பதாக, நாங்கள் ஞானத்தோடு எடுக்கும்படியாக ஆவியானவரே எங்களுக்கு உதவி செய்வீராக. எங்கள் முயற்சிகளையெல்லாம் ஆசீர்வதியும். இதோ இறந்த மனிதர்கள், எங்கள் மத்தியில் வாழ்ந்து மரித்தவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இறப்பை புரிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் மன பக்குவத்தையும் மன வலிமையும் கொடுப்பீராக. உயிர்ப்பில் நாங்கள் நம்பிக்கை கொண்டு இருக்கும்படியாய், உம்மீது நாங்கள் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையை அதிகரிக்க செய்யும்படியாய் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.